எம்ஜிஆர் படத்தில் கவுண்டமணி நடித்திருக்கிறாரா? உங்களால் நம்ப முடியுமா? கண்டிப்பாக நீங்கள் நம்பித்தான் ஆகணும். எம்ஜிஆர் படத்தில் கவுண்டமணி நடித்திருக்கிறார். அதுக்கு முன்னாடி கவுண்டமணியுடைய முதல் படம் சர்வர் சுந்தரம். அதன் பிறகு தேனும் பாலும், ராமன் எத்தனை ராமனடி இந்த படத்துலலாம் நடித்திருந்தார். நடித்திருப்பார்னு சொன்னால் ஒரே ஒரு சீனில் மட்டும் வந்துட்டு போயிருப்பார். அதன் பின்பு எம்ஜிஆர் நடித்த உழைக்கும் கரங்கள் அப்படிங்கிற படத்தில் தான் இந்த ரெண்டு ஜாம்பவான்களும் நடித்திருந்தாங்க. ஆனால் ஒரே காட்சியில் இல்லை. ரெண்டு பேரும் சேர்ந்து டயலாக் பேசுகிற மாதிரியான சீன்கள்லாம் இருக்காது. ஒரு க்ரௌடு அப்பியரன்ஸாக, அதாவது கூட்டத்தில் நிற்கிற மாதிரியான காட்சிகளில் பிற்காலத்தில் ஜாம்பவனாக மாற போகிற கவுண்டமணி அவர் ரொம்ப சாதாரணமாக கூட்டத்தில் நிற்கிற மாதிரி இதில் தோன்றுவார். எம்ஜிஆர் அவர்கள் கடைசியில் நடித்த படம் நல்லதை நாடு கேட்கும். இந்த படத்தை அவர் தொடர முடியாமல் போணுச்சு. ஏன்னா அப்பொழுது அவர் முதலமைச்சராக இருந்தார். அதனால் இந்த படத்தோட ஷூட்டிங்கை கண்டினியூ பண்ண முடியாமல் இந்த படம் ட்ராப் ஆயிருச்சு. எம்ஜிஆருடைய மரணத்திற்கு பிறகு ஜேபிஆர் அவர்கள் நல்லதை நாடு கேட்கும் அப்படிங்கிற படத்தில் எம்ஜிஆர் நடித்திருந்த சில காட்சிகளை மட்டும் வைத்துக்கொண்டு தான் மறுபடியும் அந்த படத்தை இயக்கியிருந்தார். இந்த படத்தில் தான் கவுண்டமணியும் செந்திலும் நடித்திருப்பாங்க முதன்முறையாக. இந்த படத்தில் மட்டும்தான் எம்ஜிஆரையும் கவுண்டமணியையும் காட்சிகளை நம்ம பார்க்க முடியும். இந்த மாதிரி இவர்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து நடித்த படங்கள் வேறு ஏதாவது இருக்குமானால் நீங்கள் இந்த கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.